ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர். ஆதியாகமம் 28:13. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த பகுதியில் யாக்கோபினுடைய வாழ்க்கையில் தேவன் செய்த அநேக காரியங்களை நாம் தியானிக்க முடியும். யாக்கோபு தன்னுடைய பெற்றோர்களால் வீட்டிலிருந்து அனுப்பிவிடப்படுகிறார். அவர் பயணமாக சென்று ஒரு இடத்துல இதற்கு மேலாக நான் பயணம் செய்ய முடியாது என்று அவர் அந்த இரவு ஒரு கல்லை எடுத்து தலைக்கு அவர் வைத்து படுத்து தூங்குகிறார். அப்போ படுத்து கொண்டிருக்கும் போது அவருடைய இருதயத்தில் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும்? ஐயோ, நான் மிகவும் என் தாயினால் நேசிக்கப்பட்டவன், மிகவும் நான் சந்தோஷமாக வாழ்ந்தவன், வளர்ந்தவன், கூடாரத்திலே என்னுடைய நாட்களை நான் கழித்தவன், நான் மிகவும் விருப்பமான ஒரு மகனாய் என் தாய்க்கு இருந்தேன் என்றும், என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்படும் என்று நான் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கவில்லை என்று யாக்கோபு நினைத்திருப்பார். தனி ஒரு மனிதனாய் எந்த விதமான உதவியும் இல்லாமல், வேலைக்காரர்கள் இல்லாமல், கழுதைகளோ இல்லை மற்ற எந்த விதமான சப்போர்ட், அதாவது உதவியும் அவனுக்கு இல்லாமல் தனி ஒரு மனிதனாய் அவர் அந்த ஒரு பாலைவனம், ஒரு காடு போன்ற அந்த பகுதியில் அவர் படுத்து கொண்டிருக்கிறார். அவர் வீட்டிலிருந்து அனுப்பப்பட்டவராய் இப்போ அவர் அவருடைய மாமானுடைய வீட்டுக்கு போகணும். அங்கே போய் அவருடைய மகளை திருமணம் செய்யணும். அங்கே சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், நான் திரும்ப வருவனா, எனக்குன்னு ஏதாவது இருக்குமா, எனக்கு ஒன்றுமே இல்லையே, நான் ஒரு மாதிரி நடு ரோட்டில் கைவிடப்பட்டவனை போல நான் இருக்கிறேனே, என்னோட வாழ்க்கை முழுவதும் இருளாய் மாறிவிட்டது என்று அநேக குழப்பமான காரியங்களை தன்னுடைய சிந்தனைக்குள் போட்டுக்கொண்டு பயத்தோடும் திகிலோடும் அந்த இருள் சூழ்ந்த அந்த இடத்துல அவர் படுத்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் அவருக்கு தென்படுகிறார். அவரோடு கூட கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த இடத்துல யாக்கோபு ஜெபிக்கவில்லை. அவருடைய மனசுல அநேக காரியங்களை அவர் போட்டு அலசி கொண்டு குழம்பி கொண்டிருக்கிறார். தனிமையில அழுது கொண்டிருக்கிறார். தனிமையில என்ன செய்வது, யார்கிட்ட என் வேதனைகளை சொல்வது, என்னுடைய எதிர்காலங்கள் எல்லாம் ஒரு நிமிஷத்துல அது தவிடு பொடியாய் மாறிவிட்டதே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து பேசுகிற காரியங்கள் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. நீ படுத்திருக்கிற இந்த பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக அவர் சொல்ற, உன் சந்ததி பூமியின் தூளை போல நான் மாற்றுவேன். கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் நீ பரவுவாய் என்று மூன்றாவதாக சொல்லுகிறார். நாலாவதாக ஆண்டவர் சொல்ல, உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஐந்தாவதாக ஆண்டவர் சொல்ல, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று. ஆறாவதாக ஆண்டவர் சொல்ற, உன்னை நான் காத்து நடத்துவேன் என்று. ஏழாவதாக ஆண்டவர் சொல்ல, திரும்பவும் நான் என்ன பண்ண, உன்னை வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எட்டாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை. இப்ப இந்த காரியங்கள் எல்லாம் யோசித்து பாருங்க. ஏன் ஆண்டவர் வந்து சொல்லணும் அப்படின்னா, யாக்கோபுனுடைய இருதயத்துல அவன் நினைத்து கொண்டிருந்த குழப்பங்களுக்கும் அவன் கலங்கி கொண்டிருந்த அந்த நிலைக்கும் கர்த்தரே வந்து பதில் சொல்லுகிறார். நம்ம கூட அநேக நேரங்கள்ல இப்படிப்பட்ட நிலையில தள்ளப்பட்டிருக்கிறோம், கலங்கி கொண்டிருக்கிறோம், கவலையோடும் அநேக விதமான குழப்பங்களோடும் பயத்தோடும் நம்ம யார்கிட்ட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. என் குடும்பத்தை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் சரீர பலவீனங்களை குறித்து, என்னுடைய வேலைகளை குறித்து நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி முன்னோக்கி நகரப்போகிறேன் என்று தெரியாத ஒரு நிலையில் தனிமையில நீங்கள் அழுது கொண்டு ஒரு இருளான சூழ்நிலை நீங்கள் படுத்து கொண்டு இருப்பீர்கள் என்றால், கர்த்தர் வந்து பேசுகிறார். கர்த்தரே வந்து சொல்லுகிறார், ஐயா நீ படுத்துனுக்கிற இந்த இடத்த உனக்கு நான் தருவேன், உன் சந்ததிக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். உன்னை நான் பூமியின் தூளை போல பெருகு பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை பரவ செய்வேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். உன்னை காத்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். திரும்பவும் நான் உன்னை கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சு கடவுள்கிட்ட பேசும்போது கூட அவர் சொல்றார், ஆண்டவரே என்னை திரும்பவும் என் பெற்றோர்கிட்ட கொண்டு வாங்க, என்னை கைவிடாதீங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க, உணவை கொடுங்க. இப்படிதான் அவர் ஜெபிக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்று யாக்கோபை போல நீங்க இருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுடைய குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவு செய்ய ஆயத்தமா இருக்கிறார். நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, யாக்கோபை போல ஆண்டவரே வெறுக்கப்பட்டு தனிமையில ஒதுக்கப்பட்டு அனுப்பிவிடப்பட்ட அநேக ஆண்டவரே பிள்ளைகள் இருக்கிறாங்க. குடும்பத்தை நினைத்து, சரீரத்தை நினைத்து, எதிர்காலங்களை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிற அநேக தேவ பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்பா, இதோ இந்த அதிகாலை நேரத்துல என் தேவன் தாமே நீர் இடைப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எல்லா இருளையும், எல்லா கலக்கத்தையும், எல்லா பயத்தையும், எல்லா விதமான ஆண்டவர் தனிமையும் இயேசுவின் நாமத்தினால எடுத்து போட்ட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசி, நான் ஆபிரகாம் ஈசாக்கின் தேவன் என்பதை ஆண்டவரை நீர் அவர்களோடு கூட உணர்த்தி அவர்களை பலப்படுத்தி அவருடைய இருள்களையும் அவருடைய குழப்பங்களையும் அவருடைய பயங்களையும் எல்லாவற்றையும் நீ தெளிவுபடுத்தி அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.